தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, உடல் வலுப்பெற பலரும் இறைச்சியை சாப்பிடுவது அதிகரித்து வருகிறது. அதிலும் ஃப்ரை செய்த உணவுகள், கிரேவி போன்றவற்றை அதிகம் விரும்பி சாப்பிடுகிறார்கள். அந்த வகையில் இறைச்சி சமைக்கும் போது என்னென்ன விஷயங்களை கவனிக்க வேண்டும், எப்படி சமைக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, உணவு கெட்டியானதாக உடலுக்குள் செல்லும் போது அது செரிமானமாவதற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. உடலிலிருந்து தண்ணீரை எடுத்த பிறகு தாகத்தை உருவாக்கி அதிக தண்ணீரை குடிக்க செய்யும். இது செரிமான மண்டலத்திற்கு கூடுதல் வேலைதான். இதனால்தான் செரிமான மண்டலம் தொய்வுற்று பல தொந்தரவுகள் ஏற்படுகிறது. இதனால் இறைச்சி உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது குழம்பு வடிவத்தில் எடுப்பதுதான் நல்லது. அப்படி சாப்பிட்டால் அவற்றின் ஆற்றல் உடனடியாக நம் உடலில் சேரும். அடுத்ததாக கோழியை தோலுடன் சமைப்பதுதான் சிறந்தது. நாட்டுக்கோழிக்கு தோலுக்கும் சதைக்கும் இடையிலான கொழுப்பு படிவம் மிக மெல்லியதாக இருக்கும். இது சமைக்கும்போது தனியாக திரளாமல் குழம்புடன் கலந்துவிடும். செரிமானத்திலும் தொல்லை தராது. செரிமானத்தில் தொல்லை தராத கொழுப்பு உடலுக்கு நேரடியாக ஊக்கம் தருவதாகவே இருக்கும். அடுத்ததாக இறைச்சி என்றாலே நன்றாக கழுவி குக்கரில் 5-6 விசில் வருகிற வரை நன்றாக வேக வைத்துவிட்டு மற்ற விஷயத்தை செய்வோம். இது தவறானது. அதிக அழுத்தத்தில் வேகும் உணவுப் பொருள் தனது சத்துக்களை இழக்க நேரிடும். அவற்றை நாம் சாப்பிடும்போது நமக்கு செரிமானம் நடக்க தாமதமாகும். இறைச்சியை சமைக்க மண் பாத்திரத்தை தேர்வு செய்வது நல்லது. கூடுதலாக அதிக நேரம் எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை என்று மண்பாண்டத்தையே தேர்ந்தெடுங்கள். மண்பாண்டத்தில் சமைக்கிற போது அடுப்பின் வெப்பம் அடிப்பகுதியுடன் தங்கிவிடுவதில்லை. பாத்திரம் முழுவதும் சீராக பரவி உணவுப் பொருளை ஒரே சீராக வேக வைக்கிறது. அடுத்ததாக எந்த இறைச்சியாக இருந்தாலும் அதன் இரத்தத்தை நீக்கி சமைப்பதுதான் உடலுக்கு நல்லது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமானது, இறந்தவுடன் இரத்தத்தில் உள்ள செல்கள் உடனடியாக அழுகத் தொடங்கிவிடும். நீங்கள் வாங்கும் கறி ஃப்ரெஷ்ஷானது தானா என்பதை அதில் இருக்கும் இரத்தத்தை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். நல்ல உடல் நலத்துடன் இருக்கும் ஆடு வெட்டப்படும் போது அதிலிருந்து இரத்தம் முழுவதும் வடிந்துவிடும். இறைச்சியில் இரத்தம் நிற்காது. அடுத்ததாக கறி வாங்க செல்லும் போது அதிகமாக இருக்கும் என்பதால் தொடைக்கறி என்று கேட்டு வாங்குவார்கள். அதிக அசைவுகள் உள்ள தசைகள் சாப்பிடுவதற்கு கடினமானதாக இருக்கும். நெஞ்சு பகுதி மற்றும் முதுகு பகுதி தசைகள் மென்மையானதாக இருக்கும் என்பதால் அவற்றை நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.